எலெக்ஷனில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மையப்படுத்தி ஒரு சில கருத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப சர்ச்சைக்குரிய கருத்தாக அது மாறி மிகப்பெரிய அளவில் அது பேசு பொருளாகலாம் மாறி இருக்கு.
பாஜகவோட ரெகுலர் அஜெண்டாவில் இது ஒன்று, வெறுப்பு அரசு. இந்தியா கூட்டணின்ற அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் கையாளணும்னு பாஜக எல்லா திட்டமும் தீட்டிட்டு இருக்கு. அந்த திட்டத்துல எல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கு. கடைசி எங்க வந்து நின்றுருக்காருன்னா, பீகார் மக்கள் வந்து தாக்கப்படுறாங்க.
இப்போ திமுகவை நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கும்போது பார்த்துங்க மக்களை பற்றி வைக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் பக்கம் திருப்பும்போது இப்போ அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதிராக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா?
நரேட்டிவ்லாம் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சியில் இருக்கு. அப்ப ஒரு ஆளுங்கட்சியை நோக்கி சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த கட்சி சார்ந்த அரசாங்கத்தை சொல்றதா தான் இருக்கு. மகாராஷ்டிரால மொழி உரிமையை பத்தி பேசுறாங்க, அங்க முக்கியத்துவம் ஹிந்திக்கு கிடையாது, மராட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாடு தான் எங்களுக்கு முன்னுதாரணம், தமிழ்நாடு தான் ரோல் மாடல்னு சொல்றாங்க. அது பாஜகவுக்கு தொடர்ச்சியான தலைவர். பூரி ஜெகநாதர் கோவில் சாய் வந்து திருடப்பட்டு ஒரு தமிழன் வி கே பாண்டியன்ற ஒரு தமிழன் கையில போகுது. ஒரு தமிழன்லாம் வந்து பீகார் ஆட்சி செய்யலாமான்னு கேவலப்படுத்துறது யார்? அமித்ஷா. தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான வன்மம், தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான குரல். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கியிருக்காங்க. ஏன் நீக்கிறீங்கன்னு காரணம் கேட்கிறோம், பதில் சொல்லல. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றோம், உச்சநீதிமன்றம் ஆணையிடுது. ஆணையிட்ட பிறகு திருப்பி பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர்த்தாங்க? மீண்டும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களை மனித தவறுன்னு சொல்றாங்க. இந்த மனித தவறுன்னு ஒரு விஷயத்துக்குள்ள எப்படி கடந்து போக முடியும்?
சேப்பாக்கம் தொகுதியை அவர் நாங்கள் சர்வே எடுத்தோம், அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஒரு மேட்டர் சொல்றாரு. அதுக்கு அடுத்து வந்து இந்த ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அது கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டிய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்ற மாதிரி. பட் அதை பிடிச்சிக்கிட்டோமே தவிர பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் போலி வாக்காளர் இருக்காங்க சப்ஜெக்டை நம்ம விட்டுட்டோம்.
அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து பேசுற, அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து பேசுறவரு நசுக்கப்பட்டவங்க பிதுக்கப்பட்டவங்கன்னு சொல்றது வந்து அந்த மக்களை இழிவுபடுத்துறதுக்கான செயல் அது. அந்த அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்றாரு. இதை கண்டிக்கிறோம், அதை கண்டிக்கிறோம், எல்லாரும் கண்டிக்கிறோம்.
இல்லை, அதை கண்டிக்க கண்டிக்கலாம், நீங்க இல்லை எல்லாருமே கண்டிக்கிறோம், அது அதில் பிரச்சனை இல்லை.
அப்ப அப்ப இது நீங்க இன்னைக்கு இந்த விவாத மேடையில் வச்சு முடிக்க வேண்டிய விஷயம் இல்ல.
ஆனால் அவர் சொன்ன விஷயத்துக்கு வரவே இல்லையே.
அது சம்மரி ரிவ்யூ நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா கடைசி காலகட்டத்தில் நாங்க சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து வர்றதுதான் உங்களோட நோக்கம் தான் எங்களுக்கு கேள்விக்குரிய உண்டாக்குது. உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. உங்களை பிடிக்காம கட்சி விட்டு ஒருத்தர் ஒருத்தரா வெளியே போறாங்க. நீங்க கட்சியெல்லாம் உங்க உங்க ஆட்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு இருக்கீங்க. செங்கோட்டையனை நேற்று கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நீங்க எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் திரு durai tamilselvan அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்பா.
தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நகர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக தேசிய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் மையம் மையமாக பீகார் எலெக்ஷன் வருது, அடுத்து தமிழ்நாடு தமிழகத்தினுடைய எலெக்ஷன். அதுக்கு முன்பாக வாக்காளர் திருத்த பட்டியல் ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. நான் அதையும் கேட்கணும். அதுக்கு முன்பாக எலெக்ஷனில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மையப்படுத்தி ஒரு சில கருத்து வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப சர்ச்சைக்குரிய கருத்தாக அது மாறி மிகப்பெரிய அளவில் அது பேசு பொருளாகலாம் மாறி இருக்கு. நம்ம இன்னைக்கு இன்னைக்கு தான் நம்ம வந்து தரவுகள் எடுத்தோம். பீகார் மக்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய மக்கள்கிட்ட போயிட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு கேட்கும்போது இது வரைக்கும் யாரும் மைனஸாக சொல்லலை, தமிழ்நாட்டிலேருந்து மைனஸாக சொல்லலை. அது நம்மள்ட்ட ஐ தமிழ்லையும் வீடியோவாக அது வந்திருக்கு. ஆனால் ஏன் வந்து பிரதமர் மோடி அப்படி சொல்லணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
பிரதமர் மோடியின் இந்த கருத்து இந்திய அரசியலமைப்பு சாசனம் பதினைந்து கொடுத்துக்கின்ற ஒரு ஒரு அரசாங்கம் சாதி மதம் இன வேறுபாடு இல்லாமல் மொழி வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் சமமாக நடந்துக்கணும் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆர்டிகல் பதினைந்து கொடுத்துருக்கிறத வயலேஷன் பண்ண ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அவர் குறிப்பிட்டு ஒரு அரசாங்கத்தை குறை சொல்றார், அதாவது ஒரு கட்சியை குறை சொல்றார். அந்த கட்சி இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இருக்கு. அப்ப போற போக்குல ஒரு அரசாங்கத்தின் மீது சேர வாங்கி வாரி வீசுறார். பீகார் மக்கள் அங்க தாக்கப்படுறாங்க. பாஜகவோட ரெகுலர் அஜெண்டாவில் இது ஒன்று வெறுப்பு அரசியல். வெறுப்பு அரசியல் எப்படின்னா இரண்டு குழுக்களுக்கு இடையே வெறுப்பை வந்து அள்ளி தெளிக்கிறது, இரண்டு மக்களுக்கு இடையே வந்து வெறுப்பை உண்டாக்கு, அதோட பிரதிபலனா அரசியல் பண்றது. இது பாஜகவோட ஒரு யுக்தி. இது ஏன் இந்த நேரத்தில் சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணியில இருக்கிற நம்மளுடைய பீகார் வேட்பாளர், இந்தியா கூட்டணியோட பீகார் வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. வெற்றி வாய்ப்பு வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கும்பொழுது அவங்களுக்கு சொல்றதுக்கு குறை அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து தமிழ்நாட்டை குறை சொல்றாரு.
என்ன தேவை இருக்கு?
என்ன தேவை இருக்கு அப்படின்னா, நீங்க இந்தியா கூட்டணி நம்பாதீங்க அப்படின்றது தான் அதோட பிரதிபலன். இந்தியா கூட்டணி நீங்க நம்பாதீங்க, பீகார் மக்களை இந்தியா கூட்டணியை சமத்துவம் சமதர்மம்னு ரெப்ரசென்ட் பண்ற திமுக பீகார் மக்களை அங்க அடிச்சு உதைக்குது, பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்க, அதனால இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இது பீகார் மக்கள் அங்க தாக்கப்படுவாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க நான் பாதுகாவலனா வந்து காப்பாத்துறேன் அப்படின்றது அதோட ஸ்டேட். அதை எப்பவுமே யாரும் நம்ப மாட்டாங்க. பாஜக எந்த காலத்திலயுமே தமிழக மக்களுக்கு நல்லது பண்ண சரித்திரமே. பெங்களூர்ல ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடக்குது, அது ராமேஸ்வரம்ன்ற ஹோட்டல்ல, அதுக்கு காரணம் தமிழக மக்கள்ன்றாங்க. எது நடந்தாலும் தமிழக மக்கள்வாங்க. கல்வித்துறை அமைச்சர் ஏன் ஃபண்டு கொடுக்கல அப்படின்னு கேட்ட உடனே தமிழ்நாடு மக்கள் அறிவில்லை அப்படின்றாரு. இது தொடர்ச்சியா பாஜகவால தமிழ்நாடு மக்கள் மேல கொடுக்கப்பட்டிருக்க தாக்குதல் தாக்குதல் அதோட வெளிப்பாடாக தான் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, தமிழக மக்கள் வந்து பீகாரி பீகாரி மக்கள் பொழைக்க போனவங்கள தமிழக மக்கள் அங்கே அடிக்கிறாங்க, அது திமுக அடிக்குது. அதோட வெளிப்பாடு ஏற்கனவே இவரோட வெறுப்பு அரசியல், பாஜகவோட வெறுப்பு அரசியலோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு தமிழக மக்கள் அங்கே தாக்கப்படுறாங்க, பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்ற ஸ்டேட்மெண்ட்டும் கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி நாலு கூட்டங்கள் பேசினாரு பிரதமர் மோடி. அதுல நூத்தி பத்து கூட்டங்களுக்கு மேல வெறுப்பு அரசியல், இந்து முஸ்லீம் வெறுப்பு அரசியல், இந்து முஸ்லீம் வெறுப்பு அரசியல் மட்டுமே பேசி வேற ஒரு ஸ்டேட்டுக்கும் இன்னொரு ஸ்டேட், ரெண்டு ஸ்டேட்டுக்கு, அதாவது ரெண்டு ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற நட்பு உறவை அழிக்கணுன்ற நோக்கில் அவர் கொடுத்திருக்க இந்த ஸ்டேட்மெண்ட் வன்மையாக கண்டிக்குது. அவர் எந்த நேரத்தில் இரண்டு மக்கள், அதாவது இந்தியா கூட்டணின்ற அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் கையாளணும்னு பாஜக எல்லா திட்டமும் தீட்டிட்டு இருக்கு. அந்த திட்டத்தில் எல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கு. கடைசி எங்க வந்து நின்றுருக்காருன்னா, பீகார் மக்கள் வந்து தாக்கப்படுறாங்க தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டுக்கு போகாதீங்க அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட். ஜியா குமாரின்னு ஒரு பொண்ணு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த பெண் வந்து தமிழ் தமிழ்ல பீகார் சேர்ந்த அந்த பெண் இங்க படிக்கிறாங்க, தமிழ்ல தொண்ணூத்தி மூணு மதிப்பெண் வாங்குறாங்க. அவங்க சொல்றாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கான கட்டமைப்பு இங்க அதிகமா இருக்கு அப்படின்ற. பீகார் மக்கள் தாக்கப்படுறதா இருந்தா ஒரு பீகாரை சேர்ந்த ஒரு இளம் பெண் இங்க வந்து படிக்கிற அந்த குழந்தை எப்படி அந்த ஸ்டேட்மெண்ட், நாங்க படிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு பூமியா, படிக்கிறதுக்கு ஏற்ற எங்களுக்கு ஒரு கட்டமைப்பை வந்து தமிழ்நாடு கொடுக்குது அப்படின்ற ஜியா குமாரின்னு அந்த குழந்தை வந்து சொல்லுது. இதையெல்லாம் உள்ளாகாம கண்டுக்காம தமிழ்நாட்டுக்கு வரும்போது மட்டும் தமிழ் பாசம் வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாருன்னா தமிழக மக்கள் திருக்குறளை பேசுவார், தமிழக மக்கள் என் பிறந்த ஊர் என் சொந்த ஊரும்பாரு, ஆதிகால மொழி தமிழ் மொழி அப்படிம்பாரு. இதெல்லாம் எங்க பேசுவாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது மட்டும். தமிழ்நாடு பார்டரை கிராஸ் பண்ணி வெளியில போயிட்டாருனாவே தமிழக மக்கள்லாம் எதிரானவங்க, தமிழக மக்களை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் எதிரானவங்க அப்படின்ற கட்டமைக்கிற பிம்பத்துல வந்து இன்னைக்கு பாஜக இறங்கிருக்கு. அந்த பிம்பத்துல பாஜக கண்டிப்பா படுதோல்வி அடையும்.
இல்லை, இப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் வேலை தேடி வரக்கூடிய பீகார் மாநிலத்தை சேர்ந்த கடின உழைப்பாளிகளை திமுகவினர் அவமதிக்கிறாங்க, அதே போல வந்து வன்மத்துடன் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ திமுகவை நோக்கி
அதுக்கு ஏதாவது தரவு இருக்கா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல
இல்லை இல்லை நான் கேள்வி கேட்டு முடிச்சிடறேன். இப்போ திமுகவை நோக்கி ஒரு விமர்சனம் வைக்கும்போது பார்த்துங்க மக்களை பற்றி வைக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் பக்கம் திருப்பும்போது இப்போ அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதிராக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்களா?
நரேட்டிவ்லாம் செட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சியில் இருக்கு. அப்ப ஒரு ஆளுங்கட்சியை நோக்கி சொல்லப்படுற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த கட்சி சார்ந்த அரசாங்கத்தை சொல்றதா தான் இருக்கும். நீங்க திமுக சரியா இருக்கு, திமுக கவர்மெண்ட் மோசமா இருக்குன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கும்? அது எவ்வளவு அபத்தமா இருக்கும். இது ரெண்டும் நீங்க அப்படிதான். திமுக தாக்குதல் ஏற்படுத்துதுன்னா திமுக நடத்துற அரசாங்கம் தானே அந்த தாக்குதல் ஏற்படுத்துறதா கணக்கு.
இல்லை, இப்போ கட்சி ஒரு கட்சி விமர்சனத்துக்கு உட்படுத்துவதும் ஒரு அரசை விமர்சனத்துக்கு உட்படுத்துறதும் ஒன்றும் இல்லைல்ல.
அதாவது அது அங்கதான் இந்த இந்த நுட்பமான கேள்விக்குள்ள நானும் வரேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர் மேல தாக்குதல் ஏற்படுத்துறதும் ஒட்டுமொத்த ஒரு மாநிலமே ஒரு கட்சிக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இப்போ இதில் திமுக மையப்படுத்தின அந்த கேள்வி வருது.
திமுக மையப்படுத்தி ஒரு மாநிலத்தை சொல்றாரு. அப்ப பீகார் மக்களுக்கு எல்லாம் எதிரானவங்க அப்படின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னைக்கு இது அண்ணாமலை செஞ்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இங்க இருக்க புலம்பெயர்ந்து வர பீகார் தொழிலாளர்கள்லாம் தாக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு பொது வழியில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். மூணு பிஆர் ஒர்க்கு மூணு பேர் வந்து அதை பார்த்தாங்க. என்னன்னா அது மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த மூணு பேர் பேர் கூட இருக்கு. அந்த மூணு பேரும் என்ன பண்ணாங்க, இங்க வர பீகாரிஸ் எல்லாம் வந்து தாக்குதலுக்கு ஆளாகிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு தங்குறதுக்கு சரியான இடம் கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு புனைக்கதையை இங்க அங்க இங்க இங்கிருந்து கிளப்பி விட்டது யாருன்னா பாஜக சார்பா இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் இதை ஆறாயிரத்துக்கு ஒரு ஒரு பாராளுமன்றத்துக்கு ஒரு குழு வந்துச்சு. அவங்க வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க, நல்லா இருக்காங்க, பீகார் மக்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இங்க இல்லை அப்படின்னா. அதோட வெளிப்பாடு நீங்க பூரி ஜெகநாதர் கோவில் எடுத்துக்கோங்க, அந்த கோவிலோட சாவி திருடப்பட்டு விட்டதுன்னு பகிரங்கமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் அமித்ஷா. அமித்ஷா சொன்னார். பாஜக இது என்ன வேலை? என்ன வேலைன்னா தமிழ்நாட்டுக்கு எதிராக மற்ற மாநிலங்கள் எல்லாத்தையும் திருப்பி விடணும். ஏன் தமிழ்நாட்டுக்கு எதிராக திருப்பி விடணும்ன்றதை நீங்க யோசிக்கணும். தமிழ்நாடு மட்டும்தான் மொழி உரிமையை பேசுது, மாநில உரிமையை பேசு, மாநில சுயாட்சியை பேசு. இது பாஜகவுக்கு அஜந்தாலே இல்லாத விஷயம். மாநில சுயாட்சின்னு ஒரு விஷயத்தை திருப்பி திரும்ப பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமா அந்த விஷயத்த சொல்லிட்டே இருக்கிறது திமுக தான். உரத்த குரல்ல சொல்லிட்டு மாநில சுயாட்சியை பத்தி பேசுது, மொழி உரிமையை பத்தி பேசுது. நம்ம பேசுறதுனால மொழி உரிமை இன்னைக்கு யார் பேசுறா? மகாராஷ்டிரால பேசுறாங்க. மகாராஷ்டிரால மொழி உரிமையை பத்தி பேசுறாங்க. அங்க முக்கியத்துவம் ஹிந்திக்கு கிடையாது, மராட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாடு தான் எங்களுக்கு முன்னுதாரணம், தமிழ்நாடு தான் ரோல் மாடல்னு சொல்றாங்க. அது பாஜகவுக்கு தொடர்ச்சியான தலைவலி. இன்னைக்கு
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய மொழி அடிப்படையில் தான் அங்கே கேள்வியே வைக்கிறாங்க. அந்த யார் பொன்முடி அவங்க பேசுனாங்கன்னு நினைக்கிறேன் பழைய வீடியோவில். அது ஹிந்தி படித்தா பானிபூரி தான் விற்க முடியுன்ற மாதிரி ஒரு மேட்டர் சொன்னாங்க. நம்ம இல்லை நம்ம பொதுவாகவே எந்த மொழிக்கு இல்லை நான் சொல்லிடுறேன், முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
பீகாரோட அல்ல இல்ல நீங்க நீங்க இல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றேன்
நம்ம எந்த மொழிக்கும் எதிரானவங்க இல்லை, திணிக்கக்கூடாதுன்றதான் நம்மளுடைய கோரிக்கை, அடிப்படை கோரிக்கை. அப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு அவங்களோட தாய்மொழியை நீங்கள் கொச்சைப்படுத்தி பேசும்போது அவங்களுக்கு அது இரிட்டேட் ஆகாதா?
தம்பி, இது இன்னைக்கு நேற்று தொடங்கினதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா ஒரு சட்ட முன்வடிவு கொண்டு வர்றார். தமிழ்நாட்டில் இரண்டு மொழிகளை தவிர மூன்றாவது ஒரு மொழிக்கு இடம் இல்லைன்றார். தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டும்தான், இரண்டு மொழிகள் மட்டும்தான், மூன்றாவது மொழிக்கு இடமே இல்லை அப்படின்றாரு பேரறிஞர் அண்ணா. அப்ப இருந்து இந்த நாள் வரலையும் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான். நீங்க மூணாவதா ஒரு மொழியை திணிக்கி வரும்பொழுது அதுக்கான காரணத்தை சொல்றோம். நீங்க பீகார் மக்களை லாவகமா இதை அதுக்குள்ள எப்பவோ பொன்முடி பேசின ஸ்டேட்மெண்ட்டை, எங்கள் கட்சியை சேர்ந்த தலைவர் பொன்முடி முன்ன எப்பவோ பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட்டை என்ன நோக்கத்தில் பேசினாங்க என்ன நோக்கத்தில் பேசினாங்க?
இல்லை, டிஆர்பி ராஜா பேசியிருக்கிறார், விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, தயாநிதி மாறன் பேசியிருக்கிறாரு.
அதாவது இப்ப பீகாரோட மொழிங்கிறது பீகாரி தானே, ஹிந்தி கிடையாது. அப்ப நீங்க என்ன நோக்கத்துல வந்து திணிக்கிறீங்க? இங்கும் அவங்களும் போராடுறாங்க மொழி உரிமைக்காக. நீங்க பீகாரி மக்கள் தாக்கப்படுறாங்க, பீகாரோட லாங்குவேஜ்ங்கிறது பீகாரி. அப்ப ஹிந்தி மக்களுக்கு எதிராக அதை திருப்புறதுங்கிறது என்ன மாதிரியான அரசியல்? அதை ஹிந்திக்கு எதிராக தான் பேசணும். ஹிந்திக்கு எதிராக என்ன சொல்ல வரோம்? வளர்ச்சிக்கு நோக்கி போகும் பொழுது ஒரு தேசிய மொழிங்கிறது தேவையில்லை எங்களுக்கு. நாங்கள் ஏற்கனவே ஆங்கிலத்தில் சரியான புலமை பெற்றிருக்கோம், எங்களுக்கு வேலை வாய்ப்புல நாங்கள் முன்னேறி இருக்கோம், தொழில் வளர்ச்சியில இரட்டை விகிதத்தில் முன்னேறி இருக்கோம். பதினோரு புள்ளி இரண்டு சதவீத இரட்டை வளர்ச்சி, இரட்டை இலக்க வளர்ச்சியை தமிழ்நாடு இந்தியாவிலே வேற ஏதாவது ஒரு மாநிலம் பெற்றிருக்கா? இரட்டை இலக்க வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்துள்ளது. நாங்கள் போதுமான கல்வி அறிவு பெற்றிருக்கோம், வேலை வாய்ப்பை பெற்றிருக்கோம், தொழில் மேலாண்மையில சிறந்து விளங்குறோம். இதற்கப்புறம் எதுக்கு எனக்கு ஹிந்தி ஹிந்தி ஹிந்தியை நீங்க கற்பிக்க விரும்புறீங்கன்ற நோக்கத்தில் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை எப்பவோ பேசினதை நீங்க ஹிந்தி கத்தா பானிபூரி மட்டும் தான் விற்க முடியும் அப்படின்றதான் எங்களோட ஸ்டேட்மெண்ட். ஏன்னா எங்களுக்கு போதுமான அளவுல ஆங்கில அறிவு இருக்கு, அதை அதனோட துணையா எங்களுக்கு வேலை வாய்ப்பையும் தொழிலையும் நாங்கள் பெருக்கிக்கிறதுக்கு உண்டான வழியை இந்த அரசு, இந்த திராவிட மாடல் அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு. கடந்த எழுபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இதான் நடைமுறை. இன்னைக்கு நேற்று வந்துடல. இங்கிலீஷ் ஆங்கிலம்ங்கிறது உடனே நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு இந்தி எதிரானது இல்லை. நாங்கள் அறுபத்தி ஏழுலேயே இந்த இந்த ஆர்டரை போட்டிருக்கோம், ஆர்டரை பாஸ் பண்ணிருக்கோம். இந்த சட்டத்தை நாங்கள் அறுபத்தி ஏழுல ஏற்றிருக்கோம். நீங்கள் இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் அப்போ நீங்கள் அறுபத்தி ஏழுலேருந்து எங்களோட கருத்து அதுதான். அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு நேற்று கருத்து இல்லை, அறுபத்தி ஏழுல இருந்து இரண்டு மொழிகளை தாண்டி மூன்றாவது ஒரு மொழிக்கு இடம் இல்லைன்னு உரத்தை சொல்லிட்டு இருக்கோம், உரத்தை சொல்லிட்டு இருக்கோம். போதுமான அளவு கல்வி அறிவு பெற்றிருக்கோம்.
இல்லை, இப்போ அமைச்சர் சேகர்பாபு மேடையில் ஹிந்தி பேசும்போது தான் நாங்கள் கேள்வியே வருது, நீங்களே ஹிந்தி எதிர்க்கிறீங்க, அப்போ நீங்கள் மட்டும் பேசுறீங்களான்ற மாதிரி.
அவரவர்களோட தனி அதுதான் அங்கதான் உங்களுக்கு அந்த நுட்பமான பதிலையும் சொல்ல விரும்புகிறேன். அப்ப எங்கள் குழுவில் இருக்கிற எங்கள் கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் அமைச்சர் அவர்கள் ஹிந்தி பேசுறாரு இல்லையா? அப்ப நாங்க வந்து don't learn ஹிந்தின்னு சொல்லலை, don't impose ஹிந்தின்னு தான் சொல்றோம். நீங்க ஹிந்தியை திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். நீங்க அவர் ஹிந்தி கத்துக்கிட்டாருன்னா அது அவரோட தனிப்பட்ட உரிமை, நாங்க மறுக்கல. அவரோட ஹிந்தி கத்துக்கிறாரு, அப்ப நாங்க நீங்க நீங்க அதன்படி பார்த்தா நாங்க ஹிந்தி சேகர் பாபு கத்துக்கூடாதுன்னு சொல்லிருக்கணும், ஹிந்தி பேசாதீங்கன்னு சொல்லிருக்கணும். நாங்க எதிர்ப்பு அரசியல் செய்யலையே, எதிர்ப்பு அரசியல் செய்யறது நீங்க பாஜக. நீங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக அனைத்து மாநிலங்களையும் திருப்பி விடணும்ன்ற களத்துல அந்த நோக்கத்துல இறங்கி இருக்கு பாஜக. இன்னைக்கு சேகர் பாபு அண்ணன் ஹிந்தி பேசுறாரு அப்படின்னா அவருக்கு திராவிட மாடல் அரசு கொடுத்திருக்க உரிமை அது, அவரோட மொழி உரிமை அது. நாங்க மொழி உரிமை யாரையும் பறிக்கல, யாரோட மொழி உரிமை நாங்க பறிக்கல, அவரோட கருத்து அது. ஆனால் நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹிந்தி கத்துக்கிறவங்க இருக்க தான் செய்யறாங்க. அரசாங்க பள்ளியில திணிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி கத்துட்டு தான் இருக்காங்க, அரசாங்க பள்ளியில திணிக்காதீங்கன்னு சொல்றோம். மொழி உரிமைங்கிறது அவரவர் சார்ந்தது, அவரவர் உணர்வு சார்ந்தது, அவரவர் தேடல் சார்ந்த ஒரு விஷயம். நீங்க அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒட்டுமொத்த ஒரு மாநிலத்துக்கு எதிராக அதை செய்யறதுங்கிறது, பூரி ஜெகநாதர் கோவில் சாய் வந்து திருடப்பட்டு ஒரு தமிழன் வி கே பாண்டியன்ற ஒரு தமிழன் கையில போகுது. ஒரு தமிழன்லாம் வந்து பீகார் ஆட்சி செய்யலாமான்னு கேவலப்படுத்துறது யார்? அமித்ஷா. தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான வன்மம், தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிரான குரல். இது எதோட வெளிப்பாடு? இந்த மண்ணுல சமத்துவமே இருக்கக்கூடாது, சமதர்மமே இருக்கக்கூடாது. இது ரெண்டுத்தையும் பேசுறது திமுக. அந்த திமுகவை எப்படியாவது அழிக்கணும், ஓரங்கட்டணும், அதுக்கு ஏதாவது ஒரு களங்கத்தை விளைவிக்கணுன்றதுக்காக தொடர்ச்சியா பாஜகவால சொல்லப்படுற கருத்து இதெல்லாம்.
ஸோ ஒரு நெரேட்டிவாக செட் பண்ணி தேர்தலுக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
தேர்தலுக்காக பயன்படுத்துறாங்க.
சரி, இந்த வாக்காளர் எஸ்ஐஆர் திருத்த சட்டம் வந்து பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. நவம்பர் நாலு டு டிசம்பர் நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆய்வு நடத்தி பிப்ரவரி ஏழாம் தேதி அதுக்கான ரிசல்ட் கொடுக்க போகிறதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதில் எங்கே தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வருதுங்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அதோட இன்னும் சில கேள்விகளும் இருக்குது, இதை நீங்கள் கொஞ்சம்.
அதாவது இந்த எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் ஏன் இதை எதிர்க்கிறோன்று, இப்போ ஒரு செயல் எடுத்த உடனே எதிர்ப்பு சந்திக்கிறது. இது எதனோட வெளிப்பாடுனா, இவங்க ஏற்கனவே எஸ்ஐஆர் பண்ண கர்நாடகாவிலையும் பீகார்லையும் அதோட வெளிப்பாடு தான் தமிழ்நாடு. இருக்கு. தமிழ்நாடு பீகாரில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கியிருந்தாங்க. ஏன் நீக்கிறீங்க, யாரை நீக்கிறீங்க, என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க கேள்வி கேட்கும் பொழுது அஃபிடவிட் தாக்கல் பண்ணி பதில் சொல்றேன். நான் நாங்கள் நாங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர் சொல்றாரு, நாங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, நாங்கள் யாருக்கும் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை அப்படின்றார். ஜனநாயகம், இது ஒரு ஜனநாயக நாடு, இண்டிபெண்டன்ட் பாடி தான் தேர்தல் ஆணையங்கிறது, ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி தான். ஆனால் பதில விளக்கத்தை மக்களவையில் சொல்றதுங்கிறது எல்லாருக்கும் முக்கியம், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியங்கிறது எல்லாருக்கும் முக்கியம். அதை விட்டுட்டு நாங்கள் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, நாங்கள் எதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ரொம்ப தெனாவட்டா ஒரு பதிலை வந்து தலைமை தேர்தல் அதிகாரி சொல்றார். இது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிறதுனால வர குரல் தான். அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கியிருக்காங்க, ஏன் நீக்கிறீங்கன்னு காரணம் கேட்கிறோம், பதில் சொல்லலை. உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றோம், உச்சநீதிமன்றம் ஆணையிடுது, ஆணையிட்ட பிறகு திருப்பி பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர்த்தாங்க? மீண்டும் பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களை மனித தவறுன்னு சொல்றாங்க. இதை மனித தவறுன்னு ஒரு விஷயத்துக்குள்ள எப்படி கடந்து போக முடியும்? மனித தவறுனா நீங்க அதை முன்கூட்டியே அதை விழிப்புணர்வோட இருந்திருக்கும் இல்லையா? நீங்க தேர்தல் ஆணையம்ங்கிறது எந்த சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டதா இருக்கும். நீங்க உங்க மேல ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த எந்த சந்தேகத்துக்கும் நீங்க அப்பாற்பட்ட சிறந்து விளங்கணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணம். நீங்க நீங்க அடுத்த அரசாங்கம் யாரும் நியமிக்கிற இடத்துல இருக்கீங்க, ஒரு சுதந்திரமான தேர்தல் கட்டாயம் நடத்தணுன்ற ஒரு எண்ணத்துல இருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு. நீங்க சுதந்திரமான தேர்தல் நடத்துறன்ற பேர்ல பாஜகவோட சார்பா பாஜகவோட கைக்கூலியா இங்க தேர்தல் ஆணையம் செயல்படுதோன்ற ஐயப்பாடு தேர்தல் ஆணையத்தோட வெளிப்பாடுல இருந்து வருது. தேர்தல் ஆணையம் என்ன பீகார்ல செஞ்சுச்சு, என்ன கர்நாடகாவில் செஞ்சுது அப்படின்னு வித்தூர் ராணி ஒரு லேடி, அவங்க வந்து கர்நாடகாவில் மகாதேவ்புரா அப்படின்ற சட்டமன்ற தொகுதியில் வந்து இரண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் அதை ஒரு ஸ்லைடு போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இவங்க இந்த அம்மா வந்து ரெண்டு முறை ஓட்டு போட்டிருக்கு அப்படின்னு. இதனால் வரலையும் அதுக்கு சரி நீங்க ஓப்பனா யாருன்னு சொல்லலாம், மக்கள் மன்றத்தில் அதுக்கு தெளிவுபடுத்தணுமா இல்லையா? ஒரு தேர்தல் ஆணையம் அதை கூட செய்யறதுக்கு தயங்குச்சுன்னா இன்ன வரலையும் அதுக்கான பதில சொல்லல. கேட்டா அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க. இப்ப பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களை மீண்டும் ஏன் சேர்த்தீங்க? பன்னெண்டு பதினோரு ஆவணங்கள் நீங்க கொடுத்தாதான் எங்களை எஸ்ஐஆர் பண்ண முடியுன்றீங்க. கூடுதலா ஒரு போட்டோ ஒட்டி அந்த ஆவணங்களை வெரிஃபை பண்ணி போட்டோ ஒட்டி கொடுக்கணுன்றாங்க.
இல்லை, பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணங்கள் ரெஃபரன்ஸா?
ஏதாவது ஒரு ஆவணங்களோட போட்டோ ஒட்டி கொடுக்கணும். இப்ப ஒரு வேலை நிமித்தம் காரணமா இது நீங்க நீங்க எங்க வந்து எஜ்ஜில் வந்து நிக்கிறீங்க அப்படின்னா வடகிழக்கு பருவமழை பீக்கில் இருக்க டைம். இது இல்லாம தேர்தலுக்குன்னு ஐந்து மாதங்கள் தான் இருக்கு. இந்த நேரத்துல ஏன் இந்த எஸ்ஐஆர் உங்களுக்கு ஏன் இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க? உங்களுக்கு தெரியும் முன்னாடி ஒரு சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நடந்துட்டு. அப்ப நீங்க அப்ப இருந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கடைசி காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு பீகார்னு வந்து தேர்தலுக்கு மூன்று நான்கு மாதங்கள் முன்பு இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு வந்து நிக்கணும்ன்ற கட்டாயம் என்ன இருக்கு? எங்களோட கேள்வி அதான். இந்த நேரத்துல இங்க வந்து கட்டாயம் என்ன இருக்கு?
இல்லை, இப்போ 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 எடுக்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
எடுக்கக்கூடாதுன்றது இல்ல, நீங்க எடுத்ததெல்லாம் தவறா இருக்குன்றது எங்களோட வாதம்.
அப்போ நம்ம சரியா பண்ணுவோமே.
நீங்க எடுத்ததெல்லாம் தவறா இருக்கு, சரியா பண்ணணும், சரியா பண்ண வைப்போம். ஆனா உங்களோட நோக்கம் வந்து எதை நோக்கி போகுதுன்றது தான் எங்களுக்கு. நீங்க அதை தெளிவுபடுத்துங்க. உங்களோட நோக்கம் என்ன? ஏன் ஆதார் கார்டை இணைக்கலன்னு நாங்க கேட்கிறோம். உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு ஆதார் கார்டை இணைக்கணும், பன்னெண்டாவது ஆவணமா ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றது வந்து நீங்களே அதை சொல்லியிருக்கலாமே. நீங்க சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நபரா இருக்கும் பட்சத்துல ஆமா ஒரு உரிமை, ஒரு நியாயமான குரல் தானே, நியாயமான குரல் தானே ஆதார் அட்டையை ஏன் பன்னெண்டாவது ஆவணமா சேர்த்துக்க கூடாதுன்னு. அது உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு பன்னெண்டாவது ஆவணமா சேர்த்துக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு?
இப்போ எங்கே கட்டாயம் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது தான் நேற்று ஒரு நேர்காணலில், அதாவது டிபேட் ஷோவில் சத்யன் பேசுகிறார், கோவை சத்யன் பேசுகிறார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேப்பாக்கம் தொகுதியை அவர் நாங்கள் சர்வே எடுத்தோம், அந்த தொகுதியில் கிட்டத்தட்ட பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஒரு மேட்டர் சொல்றாரு. அதுக்கு அடுத்து வந்து இந்த ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அது கொஞ்சம் தவிர்த்துக்க வேண்டிய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்ற மாதிரி. பட் அதை பிடிச்சிக்கிட்டோமே தவிர பதினோரு புள்ளி அஞ்சு சதவீதம் போலி வாக்காளர் இருக்காங்க சப்ஜெக்டை நம்ம விட்டுட்டோம். அவர் பாருங்க சாதி மதத்தோட போறாரு அப்படி கொண்டு போயிட்டீங்க.
அதாவது எந்த வன்ம அதாவது
அப்போ இதுக்காக தான் இந்த சந்தேகங்கள் வருது இல்லை, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடலாம்ல.
சரி, இப்ப அந்த சந்தேகம் வருது, நாங்க இப்ப சொல்றோம், எங்களுக்கும் தேர்தல் ஆணையத்து மேல சில சந்தேகம் இருக்கு.
சரி சரி
எங்களோட ஜனநாயக முறைப்படி தான் அந்த கருத்தை சொல்றோம்.
சரி,
இப்போ கோவை சத்தியன் சொன்னதை நாங்களும் பார்த்தோம். ஏன் இது அப்படின்னா பீகார்ல ஒரு சட்டமன்ற தொகுதியில எண்பதாயிரம் இஸ்லாமிய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. அப்ப தேர்தல் ஆணையத்தோட நோக்கம் வந்து இஸ்லாமியர்கள் தலித் வாக்காளர்களை நீக்கிறாங்க, பெண்கள் வாக்காளர்களை நீக்கிறாங்க, இது ஒரு த இது வந்து தேர்தல் ஆணையம் ஒரு சதியா செயல்படுது, சதியா இந்த வேலையை செய்யுதுன்ற குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தை நோக்கி நாங்கள் சொல்றோம். பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது தேர்தல் ஆணையம். அப்ப ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், பிதுக்கப்பட்டவர்கள் சொல்ற கருத்து ரொம்ப அபத்தமானது. அவரோட மனநிலை, அவரோட உளவியல், அவரோட உளவியல் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்த உளவியல் எப்படி இருக்கு அப்படின்றது அவரோட பேச்சிலிருந்து வெளிப்படுது.
இல்லை நம்ம அதை கண்டிக்கிறோம், அதை நம்ம யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை, கண்டிக்கிறோம்.
அவர் சார்ந்திருக்கிற இயக்கம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மக்களை எப்படி பார்க்குதுன்ற கருத்தும் நீங்க இதுல இருந்து எடுத்துக்கணும்.
இல்லை, அவர் விளக்கமாக ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டார், போட்டார், தெளிவுபடுத்தினாரு.
ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்ல, அதெல்லாம் போட்டிருக்கணும், சரி தெளிவுபடுத்திருக்கணும்.
நான் பேச வந்த சப்ஜெக்டை விட்டுட்டாங்க, நான் சொன்னதை பிடிச்சிக்கிட்டாங்கன்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு.
அது அப்ப நீங்க பேசின விதம் கரெக்டா? இப்ப பேசின சப்ஜெக்ட் நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதம் போலி வாக்காளர் இருக்காங்க நீங்க சொல்லும் பொழுது நாங்க அதை ஏத்துக்கிறோம், அதுக்கான நடவடிக்கை எடுப்போம், அதுக்கான தேவைகள் இருக்கு. அதை நீங்க நிரூபிக்கும் பட்சத்துல அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கும். நீங்க தற்காலிக வேட்ப தற்காலிக வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நிரந்தர வாக்காளர் பட்டியல் வரும்னு இருக்காங்க. ஆனா அதற்கான முறைன்னு ஒன்று இருக்கு. ஒரு சமுதாயத்துல ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறவங்களை பார்த்து நசுக்கப்பட்டவங்க பிதுக்கப்பட்டவங்கன்ற அபரு அப வந்து ஒரு அவ அவதூறு பரப்புற மாதிரி ஒரு வார்த்தையை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவா, அந்த கட்சி யாரு, அந்த கட்சியோட வாக்காளர்கள் யாருன்னா ஜெயலலிதாவுக்கு இருந்த வாக்காளர்கள் பெரும்பகுதி ஒடுக்கப்பட்டவங்க, எம்ஜிஆருக்கு இருந்தவங்க இப்போ வாக்காளர்கள் பெரும்பகுதி ஒடுக்கப்பட்டவங்க. அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து பேசுற, அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து பேசுறவரு நசுக்கப்பட்டவங்க பிதுக்கப்பட்டவங்கன்னு சொல்றது வந்து அந்த மக்களை இழிவுபடுத்துறதுக்கான செயல் அது. அந்த அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்றாரு. இதை கண்டிக்கிறோம், அதை கண்டிக்கிறோம், எல்லாரும் கண்டிக்கிறோம்.
இல்லை, அதை கண்டிக்க கண்டிக்கலாம், நீங்க இல்லை எல்லாருமே கண்டிக்கிறோம், அதை அதில் பிரச்சனை இல்லை.
அப்ப அப்ப இது நீங்க இன்னைக்கு இந்த விவாத மேடையில் வச்சு முடிக்க வேண்டிய விஷயம் இல்லை அது.
ஆனால் அவர் சொன்ன விஷயத்துக்கு வரவே இல்லையே.
நீங்க வாக்காளர்கள் வந்து வாக்காளர்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க, பதினோரு புள்ளி இரண்டு சதவீத வாக்காளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, இல்லை தவறுதலாக சேர்க்கப்பட்டிருக்காங்கன்றது இந்த விவாத மேடையில் வச்சு நடக்கிற விஷயம் இல்லை. நீங்க களத்துல வாங்க, சொல்லுங்க, நாங்களே எங்க இடத்துல சொல்றோம். என்ன ஸ்டேட்மெண்ட்டால எந்த எதன் அடிப்படையில் நீங்க அந்த பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதத்தை சொல்றீங்கன்றதை ப்ரூஃபா கொடுங்க.
இதுக்கு தான் நான் சொல்றேன், ஒருவேளை எஸ்ஐஆர் அமல்படுத்தப்பட்டா இந்த பிரச்சனையே இல்லையே.
எஸ்ஐஆர் அமல்படுத்தப்படணும், நாங்கள் திருப்பி சொல்றோம். எஸ்ஐஆருக்கு எதிரான எஸ்ஐ எஸ்ஐஆருக்கு எதிரான இயக்கம் திமுக கிடையாது.
எப்போ அமல்படுத்தப்படணும்? இல்லை, அதில் நானும் தெளிவாக இருக்கிறேன். எப்போ அமல்படுத்தப்படணும்?
நான் எஸ் இந்த கூட்டம் போட்டிருக்காங்க, இந்த முந்த நேற்றுக்கு முந்தின நாள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க. அதை முன்ன ஒரு ரெண்டு ஒரு நாளில் என்னைக்கு என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற விவரம் வெளிவரும். இது நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் உங்களோட எஸ்ஐஆர்ன்ற சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த பட்டியல், அந்த வாக்காளர் சீர்திருத்த பணியை நாங்கள் குறை சொல்ல, ஆனால் கடைசி காலகட்டத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் இருக்கிற நிலைமையில நீங்க ஏற்கனவே உங்க ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப மோசமா இருக்கும்பொழுது நாங்க இந்த நேரத்தில் வந்து இந்த வழியை செய்ய போறோம் அப்படின்னு இங்க வந்து களத்துல நிக்கிறதுங்கிறது எங்களுக்கு ஒரு உங்க மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்து.
இல்லை, இப்போ நீங்கள் சரியாக பண்ணுங்கன்னு சொல்லணுமா, இல்லை பண்ணவே அது இப்போதைக்கு ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கணுமா? இப்போ சரியாக பண்ணணும் தானே சரியான
இப்போதைக்கு ஏன் பண்றீங்கன்றது தான் கேள்வி. ஏன் கேள்வி இந்த இப்போதைக்கு ஏன் பண்றீங்கன்னு கேட்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணது எதுவுமே சரியில்லை.
எலெக்ஷன் இருக்கிறது தானே.
இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணது சரியா இருந்திருந்தா இந்த கேள்வி உங்களை நோக்கி உங்களை நோக்கி நாங்க எழுப்ப வேண்டிய தேவையில்லை, அதுக்கு கட்டாயம் இல்லை. இதற்கு முன்னாடி நீங்க அப்படி அந்த மாதிரி இல்லை, உங்களோட ஒரிஜினாலிட்டி அப்படி இல்லை. ஒரு ஒரிஜினாலிட்டி ரொம்ப பயாசா இருந்திருக்கு, ஒரு சார்பா இருந்திருக்கு. பாஜகவுக்கு சாதகமான ஒரு செயலா தான் உங்களோட மொத்த ஒட்டுமொத்த செயலும் இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு செயலை வந்து பாஜக தொடர்ச்சியா தோல்வி கண்டுட்டு இருக்கு, தொடர்ச்சியா தோல்வி கண்டுட்டு இருக்கு. இந்த முறை வெற்றி பெற்றே ஆகணுன்றது அவங்களோட இலக்கா இருக்கு. அதற்கு விதவிதமா விதவிதமான ஆட்களை மூலமா என்னென்ன வித்தைகளை கையாள முடியுமோ எல்லா வித்தைகளும் கையாண்டு தோல்வி அடைஞ்சிட்டே இருக்காங்க. கடைசியா இன்னைக்கு குறுக்கு வழியில வாக்காளர்கள் வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து சேர்த்துருவாங்க, இல்ல இருக்கிற வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுக்காம தவிர்த்துருவாங்களோன்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கு. அந்த ஐயப்பாடோட வெளிப்பாடா நாங்க கேள்வி கேட்கணும், ஏன் இந்த நேரத்துல இவ்வளவு அவசரம்? பருவமழை இருக்கு, இந்த நேரத்துல இவ்வளவு அவசரகதியா இந்த வேலையை செய்ய வேண்டிய உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீங்க இப்ப நான்காவது மாதமே வந்துட்டீங்க தலைமை தேர்தல் அதிகாரி. அப்ப இவ இந்த அடுத்த தேர்தல் நடக்க போற மாநிலங்கள் எதுவும் தெரியும். அப்ப நீங்க ஏன் இந்த வேலையை முன்கூட்டியே ஒரு இன்னொரு ஒரு எட்டு பத்து மாதங்களுக்கு முன்பே இந்த வேலையை ஏன் தொடங்கல?
கடைசி காலத்து கட்டத்துல இந்த வேலையை செய்யணுன்ற கட்டாயம் என்ன இருக்கு உங்களுக்கு? ஏற்கனவே ஒவ்வொரு ஆண்டும் ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் இருக்கு. படிவம் ஆறு படிவம் ஏழு இறந்தவர்களும் புதிதாக சேர்க்கப்பட்டவர்களையும் சேர்க்கறதுக்கான ஒரு ப்ராசஸ் போயிட்டே தான் இருக்கு. சம்மரி ரிவ்யூ சம்மரி ரிவ்யூ நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா கடைசி காலகட்டத்தில் நாங்க சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து வர்றது தான் உங்களோட நோக்கம் தான் எங்களுக்கு கேள்விக்குரிய உண்டாக்குது. உங்க உங்களோட நோக்கம் தான் எங்களுக்கு சந்தேகப்படுது. இதை இந்த நேரத்தில் கடைசி காலகட்டத்தில் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறோம். அதற்கான பதில் தேர்தல் ஆணையம் மெத்தனமா இருக்கு. தேர்தல் ஆணையம் அந்த பதிலை சொல்ல தயாரா இல்லை. அதை சொன்னா அதை வெளிப்பா தன் நிலையை வெளிப்படுத்திட்டா இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் இன்னும் கொஞ்சம் தெளிவா இருப்பாங்க.
இல்லை, இப்போ கோவை சத்தியன் வச்சது போல ஒரு சேப்பாக்கன்னு ஒரு தொகுதி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்ற நமக்கு ஒரு சந்தேகத்தோட அணுக வேண்டியதாக இருக்குல்ல.
இதை இது இப்ப இதுவே உண்மையான்னு தெரியல, தர தரவு இல்லை, தரவு இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றேன்.
இல்லை, அதான் தெரியல, அதுக்காக தான் செயல்படுத்தணும்னு சொல்ல கேட்குறேன்.
ஆனா பீகார்ல நடந்ததுக்கு எங்களுக்கு தரவு இருக்கு. பீகார்ல நடந்ததுக்கு தரவு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்கு, ஏன் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கிருக்கீங்க, நீக்கப்பட்ட வாக்காளர்கள் வாக்காளர்களை ஆன்லைன்ல எப்ப விடுவீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு. நீங்க அங்க நாங்க கேள்வி கேட்கிறோம், உங்களோட உண்மை தன்மையை நாங்க கேள்வி கேட்கிறோன்றதுனால போற போக்குல வந்து டி நகர்ல பதிமூணாயிரம் பேர் குறைஞ்சிருக்கிறாங்க, சேப்பாக்கத்துல பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த தரவு அடிப்படையிலும் நியாயம் இல்லாத ஒரு கேள்வி. எங்கள்கிட்ட வலுவான ஆதாரங்கள் இருக்கு, எந்த ஆதாரமும் இல்லாம இது பாஜகவோட ஒரு யுக்தி, இன்னொரு யுக்தி. எந்த ஆதாரமும் இருக்காது, போற போக்கில் அள்ளி தெளிச்சுட்டு போறது. போற போக்கில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சம்பந்தமே இருக்காது, அது நடந்திருக்கவே நடந்திருக்காது, தூக்கி எறிஞ்சிட்டு போறது. எப்படி இங்க பீகார் வாக்காளர்கள் பீகார் பீகார் மக்கள் புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்கள் தாக்கப்படுறாங்கன்னு போற போக்கில் சொல்லிட்டு போறாங்களோ அது மாதிரி போற போக்கில் சொல்லிட்டு போற ஸ்டேட்மெண்ட். இதற்கான தரவுகள் என்ன இருக்கு, அதை எங்க முறையிட்டாங்க, எதன் அடிப்படையில் உங்களுக்கு யார் அந்த தரவு கொடுத்தா?
இல்லை, அது வந்து உதயநிதியுடைய வெற்றியே கேள்விக்கு உட்படுத்துறாரு. அது ஜெயிச்சதே வந்து இந்த மாதிரி போலி வாக்காளர் வச்சு ஜெயிச்சாங்கன்றாங்க.
அவங்க அப்படித்தானே பண்ணுவாங்க, அப்படித்தானே பண்ணுவாங்க, அப்படித்தானே பண்ணுவாங்க. அதனாலதான் நசுக்கப்பட்டவர்கள், பிதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் சொல்றாரு. அவங்க அப்படித்தானே செய்வாங்க. இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கு எதிராக இந்த வேலையை செஞ்சுட்டு எப்படியாவது குறுக்கு வழியில ஏதாவது ஒரு குறுக்கு குறுக்கு வழியில வெற்றி ஈட்டுற முடியுமா? தொடர்ச்சியா பத்து தோல்வி அடைகிறாங்க. பழனிசாமி பத்து தோல்வி, பழனிசாமி ஊரே கிண்டல் பண்ணுது. உங்க கட்சியை உங்களும் உங்களால கட்டுக்கோப்புல வச்சுக்க முடியல. உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. உங்களை பிடிக்காம கட்சி விட்டு ஒருத்தர் ஒருத்தரா வெளியே போறாங்க. நீங்க கட்சியெல்லாம் உங்க உங்க ஆட்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு இருக்கீங்க. செங்கோட்டையனை நேற்று கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நீங்க எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவது, ரெப்ரசன்டேட்டிவ் எந்த ஆதாரமும் இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அள்ளி எறிகிறார். என்ன தரவுகள் இருக்கு, எதன் அடிப்படையில் அதை சொல்றாரு?
இல்லை, அவர் கொடுக்குற தரவை தான் ஷானவாசில் கொடுக்குறாரு, நீங்க போய் தேர்தல் கமிஷனை கொடுங்கன்றாரு. அதை வாங்கி பார்க்கறது கூட நேரம் இல்லையா உங்களுக்கு? என்ன பண்ணுறது?
இது விவாத மேடையில் பேசுற விஷயம் இல்லை, உண்மைதானே? தேர்தல் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை தான் போய் முறையிட்டோம்.
கரெக்ட் கரெக்ட் தான், கரெக்ட்.
தேர்தல் ஆணையம் கேட்கலன்றதுனால உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். போங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா நடக்கல, அப்படி ஒண்ணு நடக்கல. நடக்காததுனால தான் சும்மா வெறுமனே பேப்பரை வச்சு ஆடிட்டு இங்க விவாத மேடையில் பேசிட்டு இருக்காங்க. இது விவாத மேடையில் பேச வேண்டிய விஷயம் அல்ல. இன்னைக்கு இதை ஏன் இந்த உங்களோட நோக்கம் தப்புன்னு தான் நாங்கள் விவாத மேடையில் சொல்றோம். சட்டப்படி தேர்தல் ஆணையம் ஏதாவது விஷமா அசம்பாவிதங்கள் பண்ணுச்சுன்னா சட்டப்படி சந்திப்போம் நாங்கள். அதற்கான எங்களுக்கான உரிமைகள் என்ன இருக்கு, சட்ட உரிமைகள் என்ன இருக்கோ அந்த உரிமைகள் அடிப்படையில் தான் எங்க எங்களோட நிலையை வந்து நிலைநாட்டுமோ தவிர நீங்க விவாத மேடையில் உட்காந்துட்டு நாங்க போற போக்குல குறை சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. நீங்க ஃபார்ம் படிவம் ஆறு படிவம் ஏழை பத்தி பேசும்பொழுது படிவம் ஏழு வந்து புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர். நீங்க பீகார்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க? பீகார்ல வந்து படிவம் ஏழு வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தைந்து வயது வாக்காளர்களை சேர்க்கணும். ஆனா எண்பத்தெட்டு வயசு தொண்ணூறு வயசுல இருக்கிறவங்க எல்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க படிவம் ஏழு. உங்களோட நோக்கத்தை தான் நாங்க கேள்விக்குறியாகும். உங்களோட நோக்கம் அங்க எப்படி இருந்துச்சு, உங்களோட செயல்பாடு பீகார்ல எப்படி இருந்துச்சு, கர்நாடகாவில் எப்படி இருந்துச்சு, தமிழ்நாட்டிலையும் அதோட வெளிப்பாடா நீங்க செய்வீங்க, அந்த அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்கன்றதை நாங்க உங்களுக்கு அறிவுரை சொல்றோம். நீங்க செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனால் இது நீங்க தமிழ் நீங்க பீகார்ல ஏமாத்தின மாதிரி கர்நாடகால ஏமாத்தின மாதிரி தமிழ்நாடு உங்களுக்கு ஈஸி கிரவுண்ட் இல்லைன்றதை உங்களுக்கு அறிவுறுத்தும்.
இல்லை, அதுக்கு அப்படி நீங்கள் எப்படின்னா செ செஞ்சதுக்கு பிறகு எப்படி வருதுன்ற தரவுல பார்த்து நம்ம வழக்கம் போல வழக்கு தொடர்க்கலாம், இல்லை அதுக்கு எதனா சட்ட ரீதியான போராட்டங்கள் செய்யலாம், மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கலாம்ல. அதுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளோ ஆவேசப்படணும் அவங்க?
அவங்க யார்? தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. நீங்க ஒரு அரசியல் கட்சி கிடையாது. அவங்க செய்யட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம். ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி எந்த விதமான கேள்விகளுக்கும் அப்பாற்பட்டு இருக்கும். இன்னைக்கு சிபிஐ இடி மாதிரி ஒரு அமைப்பா தேர்தல் ஆணையத்தை மாத்தி வச்சிருக்கு பாஜக. சிபிஐ மாதிரி இடி மாதிரி ஒரு அமைப்பா தன்னோட கைக்கூலியா வந்து தேர்தல் ஆணையத்தை மாத்தி வச்சிருக்கு பாஜக. நீங்க அந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு அங்க நடந்திருந்தீங்கன்னா உங்களை நோக்கி அந்த கேள்வி இப்ப கேட்க போறது இல்லை. ராகுல் காந்தி சொல்லும் பொழுதே அதற்கு சரியான முறையில் நீங்க பதில் சொல்லியிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு எதிர்ப்பு கிளம்ப போறது இல்லை. நீங்க அங்க பதில் சொல்லாம உச்சநீதிமன்றம் போய் தான் எங்களோட நியாயத்தை வாங்கிட்டு வந்து உங்களை உங்களை ஒரு வேலையை செய்ய வைக்கணும்னு வரும்பொழுதுதான் உங்களோட நோக்கம் பீகார்ல எப்படி இருந்துச்சு அதே வேலையை தான் நீங்க தமிழ்நாட்டுக்கு வரீங்கன்ற பயம் அச்சம் எங்களுக்கு வருது. ஏன்னா நீங்க பீகார்ல அப்படி செஞ்சிருக்கீங்கன்றதுனால.
சரி, ஓகே. இப்போ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒன்று தேர்தலை எப்படியாவது ரெண்டாவது வழியில் எதிர்கொள்ள வேண்டிய தேவையில தான் அவங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நீங்கள் சொல்கிற கருத்து நான் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுகவினுடைய வீழ் வளர்ச்சியை தடுக்கணும். ரெண்டாவது பீகாரோட எலெக்ஷனை மையப்படுத்தி ஒரு தவறான பிரச்சாரன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முறைகேடான வழியில தான் பாஜக சென்றுட்டு இருக்குங்கிறது தான் இவ்வளோ நேரம் நான் பேசுனதை நான் புரிஞ்சுக்கிறேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் இந்த விஷயங்களில், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. நன்றி.